ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா மார்னிங்லேருந்து என்னோடய ரொட்டீன் விலாக் தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த விலாக் வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் வீடியோ போடணும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அவல் உப்புமா தான் வந்து ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து அவல் வந்து நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சிடலாம். இது வந்து கை குத்தல் அவல் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் நல்லாவே ஊறுனா நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்கும். ஊறும் போதே இதில் வந்து லைட்டாக உப்பு போட்டு நல்லா ஊற வச்சிடலாம். நல்லா அலசிடுங்க ஃபஸ்ட்டு, ஏன்னா டஸ்ட்டு நிறையா இருக்கும். இப்போ நம்ம வந்து தாளிப்பு கொடுக்க போகிறோம். நார்மலாக நம்ம வந்து ரவா உப்புமா, சேமியா உப்புமா இதெல்லாம் எப்படி ரெடி பண்ணுவோமோ அந்த மாதிரி தான். ஒரு கடாயில் வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் இந்த அவல் உப்புமாவை பொறுத்த வரைக்கும் எண்ணெய் எவ்வளோ ஊற்றினாலும் இழுத்துக்கும் போல இருக்குது, அந்த மாதிரி தான் இருக்குது. எண்ணெய்க்கு ஏற்ற மாதிரி கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா தேவையான அளவு வந்து கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை இருந்துச்சு அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம், டேஸ்ட் இன்னுமே நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லைங்கிறதுனால நான் கடலைப்பருப்பு மட்டும் சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே நல்லா ப்ரௌன் ஆனதுக்கு அப்புறமா கொஞ்சமாக குட்டி குட்டியாக கட் பண்ண இஞ்சும் ரெண்டு பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி கீரி நான் வந்து சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சம் வெங்காயம் நிறையாவே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் நிறையாவே இருந்துச்சு அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நிறையாவே வந்து சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த ஸ்டேஜில் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நான் வந்து கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கிறேன். மோஸ்ட்லி வந்து உப்புமாவுக்கு யாருமே வந்து தக்காளி சேர்க்க மாட்டாங்க. ஒரு சில பேர் வந்து வெஜிடபிள் சேர்க்கும்போது தக்காளி சேர்த்து பண்ணுவாங்க. நான் எப்போவுமே என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் வெட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துப்பேன். தக்காளி வந்து ரொம்ப பழுத்து இல்லாமல் கொஞ்சம் காயாக இருக்கிற மாதிரி நீங்கள் சேர்த்துட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து குழஞ்சி போகாது, ஏதோ ஒரு வெஜிடபிள் சேர்த்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம் இல்லையா அவல், அதை வந்து நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அதை சேர்க்கும் போது நல்லா உதிரியாக இருக்கணும். தண்ணி லைட்டாக இருந்துச்சு அப்படின்னா கூட நல்லா வந்து புழிஞ்சுக்கோங்க. தண்ணி அதிகமாக சேர்த்து ஊற வச்சிடக்கூடாது, கரெக்டான அளவு வந்து நீங்கள் சேர்த்துக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நான் கலந்து விட்டுக்கிறேன். இந்த கடாய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்குது அப்படிங்கிறனால நான் பொறுமையாக தான் வந்து எல்லாத்தையும் கிளறி விடுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பரான அவல் உப்புமா வந்து ரெடி ஆயிடுச்சு. பெரியவங்களும் சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்குமே அதிகமாக கொடுக்கலாம். அதுவும் இந்த கிளைமேட்டில் வந்து கோல்டு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவல் வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ் மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு தம்பியை கூட்டிகிட்டு எங்கே கிளம்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஹேர் கட் பண்ணணும். நாலு நாளாக நினச்சிட்டு இருக்கோம் ஹேர் கட் பண்ணணும் ஹேர் கட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கு டைமே கிடைக்கல. சரி இன்றைக்கி எப்படியாவது போயிட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐடியாவில் இருக்கேன். அதனால தான் நான் வந்து கிளம்பிட்டுருக்கேன். சரி நம்ம வந்து குளிச்சிட்டோம் அப்படிங்கிறதுனால நான் தம்பியை மட்டும் அப்படியே ட்ரெஸ்ஸை மட்டும் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டு கூட்டிகிட்டு போயிட்டு ஹேர் கட் பண்ணதுக்கப்புறம் வந்து குளிக்க வச்சுருவோம் இல்லையா, அதனால வந்து நான் மட்டும் கிளம்பிட்டுருக்கேன். அவர் பாருங்க டான்ஸு, வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னாலே உடனே ஒரு டான்ஸ் வைப்பான். அதெல்லாம் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா வெளியில் போகிறோம் அப்படின்னு சொன்னாலே ஒரு லிஸ்ட்டே போடுவான். எனக்கு இந்த சாக்லேட் வேணும், அந்த சாக்லேட் வேணும், இந்த பிஸ்கெட் வேணும், அந்த பிஸ்கெட் வேணும்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டே போடுவான். ஆனால் இவனுக்கு வந்து த்ரோட் இன்ஃபெக்ஷன் அதிகமாகுது. நார்மலாக வந்து ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகி தான் இவனுக்கு கோல்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் வந்து சொல்கிறாங்க. கேக்கு, சாக்லேட், பிஸ்கட்லாம் அதிகமாக கொடுக்காதீங்க. மெயினாக வந்து க்ரீம் பிஸ்கட், அந்த க்ரீம் இருக்கிற மாதிரியான கேக்ஸ் அதிகமாக அந்த மாதிரிலாம் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால கொடுக்கறதே இல்லை. இருந்தாலும் அவர் ஒரு பக்கம் டான்ஸ் வைப்பார், ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் கையை பாருங்கள், பர்ஸு கூட கையிலேயே தான் இருக்கும். நானே நாலு நாளுக்கு அப்புறம் இன்றைக்கி தான் சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் இருந்தால் கடைக்கு போயிட்டு பார்க்குறோம் ஒரு ரெண்டு மூணு சலூன் கிட்ட க்ளோஸ்லேயே இருக்குது. சில இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சு. என்னடா இது நமக்கு வந்து சோதனைங்கிற மாதிரி போயிட்டு சுற்றிக்கிட்டே இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அவனுக்கு ஏற்கனவே கட் பண்ண ஒரு சலூன் தான் போயிருந்தோம். அங்கே போனால் வெளியில இருந்துட்டு வரவே மாட்றான். அந்த அண்ணன் பயமுறுத்துறாங்க, நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டான். எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஒரு போடு போட்டேன், வரியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு போட்டதும் அப்புறமா வந்து சரி சாக்லேட் வாங்கி தரேன் அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே தான் வந்து ஹேர் கட் பண்ணேன். கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மழை வர மாதிரியே இருட்டிட்டு இருந்துச்சு. அடுப்பில் தண்ணி போட்டுட்டு தான் நான் வந்து தம்பியை கூட்டிகிட்டு கிளம்புனேன். நார்மலாகவே கொஞ்சம் ஹேர் வந்து அதிகமாக வளர்ந்துருச்சு அப்படின்னாலே ரொம்ப மூஞ்சி சின்னோண்டு இருக்க மாதிரி இருக்குது அவனுக்கு. பார்க்க ஏதோ ரொம்ப டல்லாக இருக்க மாதிரி இருப்பான். அதனாலே வந்து கொஞ்சம் வளர்ந்துச்சு அப்படின்னாலே நாங்கள் ஹேர் கட் பண்ணிடுறது. இந்த டைம் தான் கொஞ்சம் ரொம்பவே லேட் ஆகிடுச்சு. அப்புறம் லாஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்ப்நெயில் டைட்டில் வந்து ஏன் இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நான் அது கொஞ்சம் லேட்டாக, அதை கொஞ்சம் இல்லை ரொம்ப லேட்டாக தான் நான் வந்து பார்த்தேன். எனக்கே ஒன்றும் புரியல. எனக்கு என்னென்னா என்னுடைய வீடியோவுக்கு ரிலேட்டடாக தான் நான் வந்து தம்ப்நெயில் டைட்டில் வந்து கொடுத்துருந்தேன். ஆனால் நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் வந்து இப்போ அந்த வீடியோ என்னவோ, இப்போ நான் கிடையாது, யூடியூப் சேனல் வச்சுருக்க எல்லாருமே வந்து அப்படி தான். அவங்களோட வீடியோவில் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்றத பார்த்து தான் வந்து டைட்டில் தம்ப்நெயில் வந்து கொஞ்சம் இதாக கொடுக்கறதுக்கு யோசிப்பாங்க. அது எல்லாருமே பண்ணுறது தான். அது கூட ஒருத்தவங்க கூட அந்த மாதிரியும் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது யூடியூப்பில் வந்து இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அது புரியாமல் நிறைய பேர் வந்து என்னென்னமோ சொல்லியிருந்தீங்க. நான் தப்பு பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க. அது சொல்லணும்னு நினச்ச ஞாபகம் வந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக தம்பிக்கு ஹேர் கட் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருந்துச்சு. ரொம்ப நேரமாக வந்து எரிச்சிட்டு இருந்துச்சு. சரி ஆறி போயிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சேன். பட் நல்லாவே சூடாக இருந்தது. ஆனால் இவனுக்கு பார்த்தீங்கன்னா சூடாகவே தண்ணி ஊற்றவே கூடாது, சில்லுன்னு இருக்கணும். நான் இருந்தாலும் கொஞ்சம் வெத வெதன்னு தான் ஊற்றுது. ஏன்னா அந்த கிளைமேட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சார கத்தா அடிக்கிறது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வெத வெதப்பாக அந்த மாதிரி தான் வந்து ஊற்றி விடுறது. அதே போல் பார்த்தீங்கன்னா தலைக்கு இவனை குளிக்க வைக்கணும் அப்படின்னாலே ஒரு படாத பாடு தான் பண்ணுவாங்க பாருங்கள். மூஞ்ச அழுதுகிட்டே இருப்பான் ரொம்ப. தண்ணி ஊற்றக்கூடாதும்பான், ஷாம்பு போடக்கூடாதுன்னுவான், அந்த மாதிரி தான் பண்ணுவான். ஒரு வழியாக எப்படியோ அவனை குளிக்க வச்சு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா என்னுடைய ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் இருந்துச்சு, அதை பார்த்துட்டு இருந்தேன். இன்றைக்கி லஞ்ச் வந்து நான் பண்ணலை. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ணதோடு அவ்வளோதான், லஞ்ச் நான் பண்ணலை. கிச்சன் வேலையே இன்றைக்கி நான் பெருசாக பண்ணலை அப்படின்னு தான் சொல்லணும். இடையிலேயே பார்த்தீங்கன்னா மிஷினில் வந்து நிறைய துணி இருந்துச்சு. சரி அதை போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். ஒரு சில பேர் வந்து நீங்கள் என்ன லிக்யூட் வந்து யூஸ் பண்ணுறீங்க வாஷிங் மிஷினுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ரின் லிக்யூட் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து யூஸ் பண்ணுவோம். அது இப்போ காலி ஆயிடுச்சு அப்படிங்கிறனால பவுடர் தான் வந்து நான் போட்டு விட்டுருந்தேன். போட்டு விட்டுட்டு ஆன் பண்ணிட்டேன் அப்படின்னா வந்து ஓடிட்டுருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா வீட்டை பெருக்க போகிறேன். ரொம்ப மோசமாக இருக்குது. காலையில் நான் வந்து அவசரத்தில் கிளம்பிட்டேன். சரி சீக்கிரம் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனதால வீட்டை நான் பெருக்கவே இல்லை. அதனால் எல்லாத்தையும் பெட்ஷீட்லேருந்து பெட் கவர்லேருந்து எல்லாத்தையும் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு டஸ்டெல்லாம் நல்லா தட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பெருக்க போகிறேன். நிறைய பேர் வந்து பார்லர் போகலையா பார்லர் போகலையான்னு சொல்லி வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. பார்லர் வந்து நான் போகிறது இல்லை. எனக்கு எப்போ ஒர்க் இருக்கோ ஏதாவது அந்த சர்வீஸ் நான் பண்ணி தான் ஆகணுங்கிற மாதிரி இருந்தால் நான் வந்து போய்க்கிறது. ஏன்னா இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வந்து முகூர்த்தம் நிறையா இல்லை, கஸ்டமர்ஸும் அதிகமாக யாரும் வரல அப்படிங்கிறதுனால ஸ்டாஃப் மட்டும் இருப்பாங்க, அவங்க பார்த்துப்பாங்க. நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏதாவது சர்வீஸ் வந்துச்சுன்னா போகிற மாதிரி நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டைமுக்கு மட்டும் முகூர்த்தம் நிறைய இருக்குது, புக் ஆகுது அப்படின்றப்போ நமக்கு அப்போ ஒர்க் அதிகமாக இருக்கும். இந்த டைமில் வந்து யூடியூப்பில் கான்சன்ட்ரேட் பண்ணலாம், கொஞ்சம் வீடியோஸ் அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வந்து வீட்டில் இருக்கேன். ஒர்க் இருந்துச்சுன்னா நான் வந்து போயிட்டு வருவேன்.
மேல் வீட்டில் வேறு பார்த்தீங்கன்னா வந்து வேலை நடந்துட்டுருக்கு. ப்ளம்பிங் ஒர்க் வந்து ஏதோ பண்ணிகிட்ருக்காங்க. அது வந்து சவுண்டு அதிகமாக கேட்டுகிட்டே இருக்குது. திடீர் திடீர்னு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கும்போது திடீர்னு மிஷின் போடுறாங்க. அதனால் பயந்து பயந்து தான் நான் வந்து பேசிகிட்டு இருக்கேன். அதனாலே கொஞ்சம் அவசரமாக கூட நான் பேசிகிட்டு இருக்கேன். அடுத்ததான் நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் போர் அடிச்சது. சரி, நம்ம ஃப்ரீயாக இருக்கும்போது நம்மளை ஃப்ரீயாக வச்சுக்கிற மாதிரி, நம்மளை வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிராஃப்ட்டு நமக்கு பிடிச்ச விஷயத்த ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுச்சு. அதனால நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயின் இருக்கு இல்லையா, அந்த பாட்டில் வந்து வீட்டில் இருந்துச்சு. சரி, அதை யூஸ் பண்ணி ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிராஃப்ட் மாதிரி ரெடி பண்ண போகிறேன். இன்றைக்கி பெயிண்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் பெயிண்ட் வந்து எடுத்துக்கிறேன். ஃபேப்ரிக் பெயிண்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த பெயிண்ட்டு கூட கொஞ்சமாக நம்ம யூஸ் பண்ணுற பவுடர் இருக்கு இல்லையா, டால்கம் பவுடர், ஏதோ ஒரு பவுடர் வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஃபெவிகாலோ இல்லை இந்த மாதிரி ஃபேப்ரிக் க்ளூவோ நாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபெவிகால் யூஸ் பண்ணல, ஃபேப்ரிக் க்ளூ தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பாஞ்ச் வச்சு நல்லா வந்து நம்ம பெயிண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து எப்படின்னா ஒரு மாதிரி கொஞ்சம் மேட் ஃபினிஷ் மாதிரி கொடுக்கும். ரொம்ப ஷைனிங்காக இல்லாமல் கொஞ்சம் மேட் ஃபினிஷாக இருக்கும், பார்க்க நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நான் பிளாக் கலர் யூஸ் பண்ணி ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிக்கிறேன். ஆல்ரெடி அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா வந்து பிளாக் கலரில் தான் இருந்துச்சு. இருந்தாலுமே அது மேலே ஒரு கோட்டிங் மாதிரி கொடுக்கலாம் அப்படின்றதுனால நான் வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கொஞ்சம் டிசைன் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு வாசலில் பார்த்தீங்கன்னா ஒரு இலை இருந்துச்சு. அந்த ஷேப் வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட வேப்பலை மாதிரி தான் இருக்குது. பட் இருந்தாலும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதை தான் நான் வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். அதில் வந்து எல்லோ கலர் பெயிண்ட் வந்து அடிச்சுட்டு இந்த மாதிரி வந்து அந்தந்த இடத்துல நான் வந்து ஒட்டி விட்டுக்கிறேன். ரேண்டமாக ஒட்டிக்கலாம், ஒரே இடத்துலையே நம்ம வந்து ஒட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அங்கங்கே அந்த மாதிரி நம்ம வந்து ஒட்டி விட்டுடலாம். இது மாதிரி பண்ணும்போது கொஞ்சம் பார்க்க நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த மாதிரி தான் பண்ணணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரி பிடிக்குமோ அந்த மாதிரி டிசைன் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். நான் வந்து என்னோடய மூளைக்கு எட்டினது <laughs> பண்ணிகிட்ருக்கேன். இந்த மாதிரி வந்து ஒட்டிட்டு என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, அடுத்ததாக கொஞ்சமாக மெஜந்தா பிங்க் இருக்குது தெரியுமா, அந்த பிங்க்கு வந்து அதே ஸ்பாஞ்ச் வச்சு இந்த மாதிரி கொஞ்சமாக அப்படியே லைட்டாக அங்கங்கங்கே டச்சப் பண்ணுற மாதிரி, ஒரு ஃபுல்லாக வந்து நான் கவர் பண்ணல, டச்சப் பண்ணுற மாதிரி நான் வந்து பண்ணுறேன். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பிளாக்கோட அந்த பிங்க்கு சேரும்போது ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடு, வித்தியாசமான ஒரு ஷேட் கிடைக்கும். ஃபைனலாக நான் உங்களுக்கு காட்டுறேன். அது பார்க்க இன்னுமே கொஞ்சம் அட்ராக்டிவாக அழகாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப க்ரியேட்டிவாக நம்ம பண்ணும்போது அந்த பிளான்டர் வந்து ரொம்பவே அழகாக இருக்கும்.
கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருந்துச்சு. மழை வர மாதிரி அவ்வளோ இருட்டிக்கிட்டு நல்லா இருந்துச்சு. ஆனால் மழைலாம் வரல. கொஞ்சம் வெயில் அடிச்சிருந்தா அந்த பாட்டில் காயறதுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். பட் வெயில் அடிக்கல, ஃபேன் காற்றுலேயே காய வச்சு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அந்த மெஜந்தா பிங்க் போட்டுட்டு அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா அந்த லீஃப் ஒட்டியிருந்தோம் இல்லையா, அதை வந்து எடுத்துட்டேன். எடுத்ததுக்கப்புறம் அங்கங்கே கோல்டன் ஷேடு, அதாவது கோல்டு கலர் இந்த மாதிரி ப்ரெஷ்ஷால் அந்தந்த இடத்துல வச்சுட்டு ஒரு மாதிரி டச்சப் மாதிரி அங்கங்கங்கே திட்டு திட்டாக இருக்க மாதிரி டிசைன் மாதிரி நான் வந்து கொடுத்துருக்கேன். ஃபுல்லாக வந்து நம்ம வந்து ஃபினிஷிங்காலாம் வந்து கொடுக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா பார்க்க ரொம்பவே அழகாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் அந்த கிளிட்டர் எஃபெக்ட் கொடுக்கும், உங்களுக்கு பார்க்க அழகாக இருக்கும். நான் சொன்ன மாதிரியே அந்த பிளாக்குக்கு அந்த மெஜந்தா பிங்க் வந்து ஒரு மாதிரி அட்ராக்டிவாக இருக்குது பார்த்தீங்களா, கலரே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இப்படியே விட்டுடலான்னு தான் யோசித்தேன். சரி அந்த லீஃப்க்கு கொஞ்சம் ஏதாவது கொஞ்சம் அழகுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரெஷ்ஷாலேயே வந்து க்ரீன் கலர் எடுத்து லைட்டாக அந்த லீஃபில் வரும் பாருங்கள், அந்த மாதிரியே லைட்டாக போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து போட்டுட்டு இருந்தேன். பார்க்க ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நம்ம எப்போவுமே வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இல்லை நமக்கு ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா நம்மளோட நேரத்தை கொஞ்சம் ஃப்ரீயாக ஆக்கிக்கிட்டே இந்த மாதிரிலாம் ஏதாவது பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு திருப்தி இருக்கும். நம்ம கையால் ஒரு விஷயம் பண்ணோம் அப்படிங்கிற திருப்தியும் இருக்கும். அட் the same time நம்மளோட ஃபீலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இப்போ நான் வந்து ஃபைனல் லுக் வந்து காட்டியிருக்கேன் பாருங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. இதுக்கப்புறம் அடுத்த வீடியோ வந்து எப்போ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தெரில. சீக்கிரமே வந்து வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.